Welcome to C two Brothers Lifestyle Vlogs. இன்றைக்கி நம்ம நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அரை லிட்ரு பால் காய்ச்சி அதுலேயே நம்ம தயிருக்கும் ஊற்றி டீயும் போடுறோம். அந்த சிக்கனமான முறை எப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது அரை லிட்ரு பால், இதோ பேக்கெட் பால் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நான் காய்ச்ச போகிறேன். இதோ பாருங்கள், இப்படி நீங்கள் பால் காய்ச்சும் போது கரண்டி போட்டு காய்ச்சினீங்க அப்படின்னா பால் சூப்பராக காய்ச்சலாங்க. அடியில் பிடிக்காது, கொஞ்சம் கூட பிடிக்காது. அப்புறம் மெயினாக நான் சொல்கிறது என்னென்னா, பால் காய்ச்சறதுக்குன்னு பாத்திரம் தனியாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த கரண்டியும் வேறு எதுக்குமே யூஸ் பண்ணாமல் தனியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த பால் வந்து கெட்டு போகாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், பால் காயட்டும். இன்டெக்ஸில் தான் காய்ச்சினேன், கேஷ்லையும் நம்ம செய்யலாம். இன்டெக்ஸில் பாருங்கள், நான் வந்து ஐநூறில் வச்சுருக்கேன் பாருங்கள். ஏழ்நூறில் வச்சுப்போம் நம்ம, அப்போ தான் சீக்கிரம் பொங்கும். தொள்ளாயிரம் வரை நம்ம இன்டெக்ஸ் யூஸ் பண்ணலாம். ஆயிரத்தி நூறு அந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா டக்குன்னு பவர் லோவானுச்சு அப்படின்னா நமக்கு ஸ்டவ்வு கெட்டு போயிடும். அதனால் நாங்கள் எப்போதுமே நைன் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் அந்த மாதிரி தான் வச்சு காய்ச்சுவோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போது இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பால் பொங்கிச்சா. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம கொதிக்க விடுவோம். அப்போ தான் வந்து தயிர் நல்லா இருக்கும். டக்குன்னு பொங்கணுன்னா இறக்கிடக்கூடாது, ஓகேங்களா? இப்போ நம்ம இறக்கிட்டு இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து டீக்கு வச்சுருக்கேன் இந்த பால். இங்கே பாருங்கள், நான் தயிருக்கு வச்சுட்டேன் பாருங்கள். நம்ம சிக்கனமாக செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். அரை லிட்ரு பாலில் டீயும் போட்டுக்கலாம், தயிரும் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் டீ போட போகிறேன் பாருங்கள். நல்லா நாலு டம்ளர் அஞ்சு டம்ளர் டீ போட போகிறேன். இப்போ இதில் ஆல்ரெடி பால் ரெண்டு டம்ளர் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மீத ரெண்டு டம்ளருக்கு நான் தண்ணி விடுறேன் பாருங்கள். இதோ பாருங்கள், தண்ணி விட்டாச்சு. அதுக்காக உங்களுக்கு ரொம்ப தண்ணியாலாம் வந்துடாது ஃப்ரெண்ட்ஸ். டீ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் நம்ம டீ தூளும் சர்க்கரையும் நமக்கு வேணுங்கிற அளவு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோ பாருங்கள், இருக்குது டீ தூள். இப்போ நான் இந்த ஸ்பூனில் ரெண்டரை ஸ்பூன் போடுவேன். அதுபோல் சர்க்கரை நீங்கள் நாட்டு சர்க்கரை போட்டாலும் சரி, ஒயிட் சுகர் போட்டாலும் சரி, இதில் மூணு ஸ்பூன் நான் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஸ்வீட்டாகவும் இருக்காது, ரொம்ப ஸ்வீட் இல்லாமலும் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போது நம்ம அது போடந்துட்டியும் அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தூண்டி விடுவாங்க பாருங்கள். ஒன்று, ரெண்டு, இங்கே பாருங்கள் அரை ஸ்பூன் இப்படி போட்டேன்னா இதோ பாருங்கள் ஒன்று ரெண்டு மூணு மூன்றரை ஸ்பூன். அதுக்கு மேலே உங்களுக்கு வேணால் போட்டுக்கோங்க, எங்களுக்கு இது போதும். இது வந்து இப்போது நாலு டம்ளர் டீக்கு நான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கா பாருங்கள். இப்போ நம்ம டீ கொதிக்கட்டும். இப்போ அடுப்பை நம்ம வந்து தூண்டி விட்டுருவோம். தூண்டி விட்டால் ஒரே செகண்டில் பால் சூடாக இருக்கிறதுனால டீ நல்லா கொதிச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அதை வடிகட்ட வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். கொதிக்கணும், அப்போ தான் அந்த டீ நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். கொதிக்கட்டும். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம வடிச்சிருவோம், அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு. இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டீ நல்லா வடிச்சாச்சு பாருங்கள். இப்போ இதை நாலு பேர் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஆறு பேர் குடிக்கலாம் பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு இன்னும் ஸ்ட்ராங்காக வேணும்னா கொஞ்சம் தண்ணியை குறைச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். குறைச்சிட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பால்லே டீ தூளை போட்டு கொதிக்க விட்டு பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்தால் லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஒரு லிட்ரு அந்த மாதிரிலாம் வாங்க முடியாத சூழ்நிலையில் இந்த மாதிரி நம்ம அரை லிட்ரு மீடியம் ரேஞ்சு ஃபேமிலியில் இருக்கவங்க இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா?